السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن سهل بن سعد رضي الله تعالى عنه قال: يقول النبي صلى الله عليه وسلم: اللهم اغفر لقومي فإنهم لا يعلمون. رواه ابن حبان والطبراني في معجم الكبير والبيهقي في شعب الإيمان. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனிப்பெரும் கருணை எவ்வாறெல்லாம் இருந்திருக்கின்றது. குற்றம் புரிந்தோருக்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனை எவ்வாறு இருந்திருக்கின்றது. குற்றம் புரிந்த தம்மை காயப்படுத்திய தம் தோழர்களுக்கு எண்ணற்ற தொல்லைகளை கொடுத்த தங்களுக்கும் தம் தோழர்களுக்கும் பெருமளவு மன உளைச்சலை கொடுத்த அந்த மக்களுக்காக யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்தாங்களோ அப்படிப்பட்ட அந்த மக்களுக்காக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனை இவ்வாறு இருந்தது. அல்லாஹும்ம மக்ஃபிர் லிகௌமி, இறைவா யா அல்லாஹ், அந்த மக்களை நீ மன்னிச்சிரு யா அல்லாஹ். ஃபைன்னஹும் லா யஅலமூன், அவர்கள் தெரியாம செஞ்சிட்டாங்க, அவங்க அறியாம இந்த காரியத்தை செஞ்சிட்டாங்க, இப்படி பழி வாங்கிட்டாங்க. யா அல்லாஹ், அந்த என்னுடைய கௌமுகளை, என்னுடைய கூட்டத்தை நீ மன்னித்து விடு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனை இவ்வாறு இருந்தது என்பதை ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தியை சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. இப்னு ஹிப்பான் என்ற நூலிலும் தப்ரானி என்ற நூலிலும் அதே போன்று பைஹகி என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட இந்த செய்தியை நாம் பார்க்கிற அன்பானவர்களே. ஆக உலகில் வாழ்கின்ற பொழுது தம் எதிரியை கூட மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை உடையவர்களாக, எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் கொடுத்த பொழுதிலும் கூட அந்த மக்களுக்காக வேண்டிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த துவாவை பாருங்க. யா அல்லாஹ், என்னுடைய கூட்டத்தை மன்னிச்சிரு யா அல்லாஹ், அவங்க தெரியாம செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இஸ்லாமிய வரலாற்றில் பத்ர் போருக்கு அடுத்து இரண்டாவதாக நடந்த மாபெரும் போர் உஹது போர் தான். 1400 வருடங்களை தாண்டியும் கூட முஸ்லிம்கள் வாழ்வில் இன்னும் நீங்கா நினைவலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த உஹது போர் தான். அன்பானவர்களே, முதன் முதலாக முஸ்லிம்கள் தோல்வியை சந்தித்த இடமும் இந்த உஹது போர்க்களம்தான். அது மட்டுமல்லாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லி அதன் மூலம் மாபெரும் பிரளயம் வெடித்ததும் இந்த உஹது போர்க்களத்தில் தான் அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தையான ஹஸ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொடூரமான முறையில் ஷஹீதாக்கப்பட்டதும் இந்த போர்க்களத்தில் தான். அதை பற்றி நாம் எல்லாருமே தெரிஞ்சிருக்கிறோம், எந்த அளவுக்கு அவங்க கொடூரமாக கொல்லப்பட்டாங்க, ஷஹீதாக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவங்களுடைய ஈர கொலைகள் கடித்து துப்பப்பட்ட ஒரு நிலைமையில், உடலெல்லாம் சல்லடையாக்கப்பட்ட நிலைமையில அவர்களுடைய ரூஹு பிரிந்தது. அதாவது ஒவ்வொரு உறுப்புகளும் தனியாக பிரிக்கப்பட்ட ஒரு நிலைமையில் கொடூரமாக கொல்லப்பட்ட ஒரு சூழ்நிலைதான் ஹஸ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அந்த வாழ்வில் நடந்த ஒரு நிலை. மிகவும் கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட அந்த ஒரு நிலையும் இந்த போர்க்களத்தில் தான். எல்லாவற்றுக்கும் மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான பற்கள் உடைக்கப்பட்டு அவர்களது மேனியிலிருந்து இரத்தம் வடிந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த சங்கடமான சூழ்நிலையிலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்னான திருநாவிலிருந்து உதிர்த்த வார்த்தைகளை பாருங்கள். அல்லாஹும்ம ஃபிர் லிகௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன். யா அல்லாஹ், என்னுடைய அந்த கூட்டத்தை, என்னுடைய அந்த மக்களை நீ மன்னிச்சிரு. ஃபஇன்னஹும் லா யஅலமூன், தெரியாம செஞ்சிட்டாங்க யா அல்லாஹ் என்பதாக தங்களை துன்புறுத்தியவர்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, மன்னித்து அவர்களுக்காக வேண்டி வல்ல இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள் என்பதை நாம் இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, எவ்வளவு கருணை உள்ளம் படைத்தவர்களாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதற்கு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு கற்றுத்தருகின்றது. அன்பானவர்களே, எதிரிகளையும் தம்மை துன்பப்படுத்தியவர்களையும் மன்னிக்கும் மனப்பான்மையும் அவர்களின் நல்வாழ்விற்காக வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்திக்கக்கூடிய மனப்பான்மையும் ஒரு மனிதரிடத்தில் வர வேண்டும் என்ற பாடத்தையும் நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை அமையப்பட்டிருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நற்காரியத்தை செய்ய துவங்கும் போது தம் சமூகத்திற்கு இதன் மூலம் சிரமம் கொடுத்து விடக்கூடாது என்று எண்ணி என்ன செய்வாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை விட்டு விடுவார்கள். எந்த வகையிலும் தம் சமூகத்தை நம் காரியம் பாதித்து விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அன்னை ஆயிஷா அம்மையார் அவங்க ஒரு ஹதீஸை கூறுவாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்ற ஆசை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க, அதை விட்டு விடுவார்கள். காரணம், அவர்களை பார்த்து மக்களும் அதை செய்து அந்த காரியம் அவர்கள் மீது கடமையாக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தின் காரணத்தினால் என்ன செய்வாங்களா, அந்த நற்காரியம் செய்யணுங்கிற ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய அந்த நிலையிலும் கூட அந்த நற்காரியத்தை என்ன செய்வாங்களாம், விட்டு விடுவார்களாம். ஏன்னா நம்முடைய சமூகம் பாதிச்சு விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, எல்லா நிலையிலும் சமூகம் சார்ந்த நல்லெண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேண்டும். அதே போன்று பகைமை உணர்வு எந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடாது என்பதையும், பகைவர்களையும் மன்னிக்கும் மனப்பான்மை ஒவ்வொரு மனிதரிடத்திலும் வர வேண்டும் என்பதையும், கடமையாக்கப்பட்ட அமல்களில் சரியாக நடக்க வேண்டும் என்ற ஒரு சிறந்த பாடம் நமக்கு இதன் மூலம் கிடைக்கப்பெறுகின்றது அன்பானவர்களே. ஆக அந்த அப்படிப்பட்ட ஃபரலான ஒரு காரியத்தை கூட நாம் செய்வதற்கு தயங்குகின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உபரியாக செய்யக்கூடிய அமல்களை கூட விட்டு இருக்கிறாங்கன்னா காரணம் என்ன, நம்முடைய சமூகத்திற்கு நம் மூலமாக சிரமங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது, கடமையாக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் அவர்கள் என்ன செஞ்சாங்க, மிக கவனமாக செயல்பட்டிருக்கிறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய சத்தியவான்களாக, நற்குணம் வாய்ந்தவர்களாக, கருணை உள்ளம் படைத்தவர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.